Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை, எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான். தினமும் தன்னோட இருசக்கர வாகனத்துல தன் மகளை பள்ளிக்கு அழைத்து செல்லும் ஒருத்தர் ஒரு வித்தியாசமான விஷயத்த தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தாரு. மகளுக்கு சாலையில செல்லும் போது ஏதாவது ஒரு கடையோட பெயர் பலகைய அவளையே படிக்க சொல்லுவாரு. பின்னர் அந்த கடையை பத்தின விவரங்களை அந்த குழந்தைக்கு அவர் எடுத்தும் சொல்லுவாரு. அந்த கடையில நடக்கும் வேலைகள், அதற்கான பொருட்கள், தயாரிக்கும் முறை அப்படின்னு மகளுக்கு சொல்லிக்கொண்டே போவாரு அந்த அப்பா. உதாரணமாக ஒரு டீ கடை அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சவர் தான் இந்த டீ கடைக்காரர். இங்க பத்து வருஷமா அவர் டீ கடை வச்சிருக்காரு. தினமும் காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் கடையை திறந்துருவாரு. அதுக்காக நாலு மணிக்கு அவர் எழுந்துருவாரு. ராத்திரி பத்து மணி வரைக்கும் இந்த கடை திறந்தே இருக்கும். ஒரு நாள்ல பதினேழு மணி நேரம் வேலை செய்வார். அதுல முக்காவாசி நேரம் நின்னபடியே தான் இருப்பார். நீ கிளாஸ்ல உட்காந்து பாடம் படிப்ப, நானும் ஆபீஸ்ல உட்காந்து வேலை செய்வேன். ஆனா இவர் உட்காந்து வேலை செய்ய முடியாது. நின்னபடியே வேலை செஞ்சாதான் வேலையே நடக்கும். ஒரு குறிப்பிட்ட நேரத்துல கூட்டம் அதிகமா இருக்கும். அந்த நேரத்துல யாரையுமே அதிகமா காத்திருக்க வைக்கவே முடியாது. சுறுசுறுப்பா டீ கொடுக்கணும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கணும். இப்படி ஆரம்பித்து அதில் வரும் வருமானம், அதில் ஏற்படும் சவால்கள் அப்படின்னு சொல்லி கொண்டே போவார். அவருடைய செல்ல மகளும் இடையிடையே நிறைய கேள்விகளையும் கேட்பாங்க. அவற்றுக்கெல்லாமே அவர் பதில் சொல்லியவாறு அழைத்து சென்று பள்ளியில கொண்டு போய் விடுவார் தன் மகளை. ஒரு நாள் வகுப்புல ஒரு பாடம் நடத்தும் போது நடந்த உரையாடல்ல பூ விற்கிறவர் பத்தின பேச்சு எழுந்தது. உடனே எழுந்த அந்த பெண் அது பற்றி தனக்கு தெரிஞ்சதை எல்லாத்தையுமே கோர்வையாக சொல்லிக்கொண்டே போனான். இது மற்ற குழந்தைகளுக்கு மட்டுமில்ல, அந்த வகுப்பு ஆசிரியரையுமே தெரியாத பல செய்திகளை வெளிப்படுத்தும் விதமாக இருந்ததால அது ஒரு பெரிய நிகழ்வாகவே இருந்தது. அந்த தகவல்களுக்குள்ள ஒரு மனிதரின் வாழ்வியல் முறை, சக மனிதருடன் நமக்குடைய தொடர்பு, அவர்களின் முக்கியத்துவம், அவர்களின் பொருளாதார சூழல் ஆகியவை எல்லாமே அதுல வெளிவந்தது. அவள் வகுப்பு ஆசிரியை அதை பார்த்து வியந்து கைத்தட்டினாங்க. அந்த குழந்தைய ஆற தழுவியும் கொண்டாங்க. மற்ற குழந்தைகளும் கூட அந்த குழந்தைய வியப்பாக பார்த்து ரசித்தாங்க. தன் தந்தைக்கு மனதார நன்றி சொன்னா அந்த செல்ல மகள். பொதுவாக பொருளாதார ரீதியாக எளிய பணிகளை செய்பவங்களை நம்ம குழந்தைகளுக்கு நம்ம எப்படி அறிமுகம் செய்கிறோம் அப்படின்னு நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சரியா படிக்கலைன்னா இப்படிதான், நீயும் கூலி வேலை தான் செஞ்சு கஷ்டப்படணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது நம்ம குழந்தைகளுக்குள்ள பயத்தை புகுத்தி அதன் மூலமா புது பொறுப்பை உருவாக்க இதை ஒரு உக்தியா நம்ம நினைக்கிறோம். ஆனா அப்படி சொல்வதால அவங்களுக்குள்ள பயம் மட்டும்தான் உருவாகுது அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனா அது மட்டும் இல்லை, அந்த பணியை தாழ்வாகவும் அதை செய்பவர்கள் மீது இயல்பாகவே மதிப்புமே குறைஞ்சி போகுது. இது சரியான வழிமுறைதானா?
இங்க செய்யப்படும் எல்லா விதமான பணிகளுமே முக்கியமானவைகள் தான். எல்லா மனிதர்களுமே முக்கியமானவர்கள் தான் அப்படிங்கிறத நாம நம்ம குழந்தைகளுக்கு உணர்த்துவது ரொம்பவே முக்கியமானது. எந்த குழந்தையுமே நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, பின் நல்லவராவதும் தீயவராவதும் பெற்றோர் வளர்ப்பதிலே. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.